இன்றைக்கு தேவனுடைய செய்திக்கு ஆதாரமாக தலைப்பு வசனம் நான் சொல்றேன். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் படிங்க. மத்தேயு 10:6, மத்தேயு 6:10.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல.
உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல
பூமியிலேயும்
பூமியிலேயும் செய்யப்படுவதாக. ரோமர் 12:2. ரோமர் 12:2.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு
நீங்கள் இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும்
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று
பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாய்
அல்லேலூயா. எபேசியர் 5:17. எபேசியர் 5:17.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல்
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல்
கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று
கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
உணர்ந்து கொள்ளுங்கள்.
கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று
உணர்ந்து கொள்ளுங்கள்.
உணர்ந்து கொள்ளுங்கள். அத நம்ம வந்து இப்ப நம்ம என்ன புரிந்து கொள்ள போறோம், என்ன செய்தி கேட்க போறோம்னா, கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மதியற்றவர்களைப் போல, அதாவது அறிவு கெட்டவங்களை போல இந்த கடைசி காலத்துல வாழக்கூடாது. அல்லேலூயா. உலகத்துல எல்லாத்துலயும் ஜனங்க அறிவு கெட்டவங்களா இருக்காங்க, அறிவு கெட்டு நடக்கிறாங்க, எல்லாவற்றிலும் அறிவு கெட்டவர்களாகவே வாழுகிறார்கள். அல்லேலூயா. அப்ப அறிவு என்பது மனிதனுடைய வாழ்க்கையில இல்லாம போகுது. நாம் அந்த காலங்கள்ல சபையார் எல்லாரும் அப்படி இருக்கக்கூடாது. எப்படி இருக்கக்கூடாது? மதியற்றவர்களாக.
அறிவு கெட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணுமா? தேவனுடைய நன்மையும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளணுமா? எல்லாம் என்ன பாரு, தேவனுடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையை பற்றி என்ன? எல்லாம் முக்காடை எடுத்து விடு. முக்காடை எடுத்து விடுன்னா முக்காடை போட்டு மூஞ்ச மறைக்க. முக்காடை எடுத்து விடு. எல்லாம் நிமிர்ந்து பாரு. அல்லேலூயா. தேவனுடைய சித்தம் இன்னதென்று உணரணும். உங்களை பற்றிய தேவனுடைய சித்தம் என்ன? உங்களை பற்றிய தேவனுடைய சித்தம் என்ன என்பதை நீங்கள் இந்த கடைசி காலத்துல உணராவிட்டால் சீக்கிரமா நரகத்துக்கு போயிருவீங்க. சீக்கிரமா சாத்தான் உங்களை அடிச்சு கீழே போட்டுருவான். சீக்கிரமா நீங்க கீழே விழ தள்ளப்படுவீர்கள். சீக்கிரமா கிறிஸ்துவை விட்டு விலகி போய் விடுவீர்கள். கிறிஸ்துவின் அன்பு ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு புளிப்பா போயிடும். எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு தான் புளிப்பு சாப்பிடுவாங்க? புளிப்பை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? அட, இனிப்பையே தொடர்ந்து சாப்பிட்டா கூட இனிப்பு சாப்பிட முடியாது. உரப்பு சாப்பிடணும்னு சிலருக்கு ஆசையா இருக்கும், அதுவும் சில நாட்கள் தான். கிறிஸ்துவினுடைய அன்பும் வழிகளும் கிறிஸ்துவினுடைய பாதையும் அநேகருக்கு இந்த கடைசி காலத்துல புளிச்சு போயிடும். அநேகர் சபையில வர்றது எதுக்காக? சில இடங்கள்ல பாரம்பரியத்துக்காக வராங்க. நமக்கு கல்லறை தோட்டம் வேணும், நம்ம சந்தா கட்டணும், தொடர்ந்து நம்ம அந்த சபையில போய் ஞாயிற்றுக்கிழமையோ வருஷத்துல ஒரு முறையோ மாசத்துல ஒரு முறையோ போய் உக்காந்தாதான் நம்ம பாடைய நம்ம பெட்டியை தூக்கிட்டு நேரா சர்ச்சுக்கு போய் வச்சு ஒரு பிரார்த்தனை பண்ணி என்னை கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க, இல்லைன்னா எனக்கு கல்லறை தர மாட்டாங்க அப்படின்றதுக்காக தான் சபைக்கு போறாங்க. அல்லேலூயா. சில விஷயங்கள் சில இடங்கள்ல சபைக்கு போறது எதுக்குன்னு சொன்னாக்கா, பாஸ்டர் நல்ல சூப்பரா பாட்டு பாடுறார், அவர் பாட்டை கேட்கறதுக்கு சபைக்கு போவோம். நான் இல்லை, சில சபைகள்ல நல்ல பாட்டு நல்லா பாடுறாங்க, அதை கேட்கறதுக்காக சபைக்கு போறாங்க. சில சபைகள்ல அருமையான பிரசங்கம், நான் இல்லை, வேற ஏதோ சில சபைகள்ல கூட்டம் போறதுக்கு நான் விஷயத்தை சொல்ல வரேன். அருமையான பிரசங்கம், அற்புதமான பிரசங்கம், அப்படியே மனதை உருக்குகிற பிரசங்கம், மனதை எழுப்புகிற பிரசங்கம், மனதை அப்படியே கட்டி போடுற பிரசங்கம் எல்லாம் நடக்குது. அதை கேட்பதற்காக அநேகர் சபைக்கு போறாங்க. பைபிளை சூத்துல சொல்லி பேண்ட்ல சொல்லிட்டு போறாங்க. அல்லேலூயா. சிலர் எதுக்கு சபைக்கு போறாங்கன்னு சொன்னாங்க, வயசாகி போச்சு, பாஸ்டர் வந்து அப்பப்ப கை வச்சு ஜெபம் பண்ணுவாரு, பிள்ளைங்களும் இல்லை, சபைக்கு தொடர்ந்து போனோம்னா நாளைக்கு செத்தா எடுத்து போடுவாங்கன்னு போறாங்க. சிலர் எதுக்காக போறாங்கன்னு சொன்னாக்கா, பரம்பரை பரம்பரை எங்க தாத்தா சபையில விசுவாசி, எங்க தாத்தாவுக்கு முத பையன் விசுவாசி, ரெண்டாவது பையன் விசுவாசி, மூணாவது பையன் எங்க அப்பா விசுவாசி, அவங்க பிள்ளைங்கெல்லாம் விசுவாசி, அதனால எங்க அப்பா விசுவாசி, எங்க அப்பன் பிள்ளை நானும் விசுவாசி. இவங்க சபையில அதிகாரம் பண்ணிக்கிட்டு டாம்பிகம் பண்ணிக்கிட்டு, ஏய் நாங்க தான் சபையில கமிட்டி, நாங்க தான் சபையில பெரிய ஆளு மேற்றாணியாரு, நாங்க தான் சபையில சண்டியாரு அப்படின்னு சபையில அதிகாரம் பண்ணிட்டு ஒரு கூட்டம் உள்ளே கிடக்கும். அவன் பாஸ்டரையும் மதிக்க மாட்டான், அந்த இடத்தையும் மதிக்க மாட்டான். அவனுக்கு கட்டுறதுக்குள்ள எலும்பு கொஞ்சத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஆளுகிட்ட ஆளுகிட்டு படுத்துவான். இப்படி பலர் சபைக்கு போறாங்க. ஆனால் இந்த இடத்துல சொன்ன வசனத்தின்படி நீங்கள் ஏன் கர்த்தரை பின்பற்றுகிறீர்கள்? உங்க வாழ்க்கையை குறித்து தேவனுடைய சித்தம் என்னன்னு தெரியுமா? உன்னை எதுக்காக ஆண்டவர் தெரிந்து கொண்டார்? உன்னை எதுக்காக ஆண்டவர் சபைக்கு கொண்டு வந்தார்? உன்னை எதுக்காக கர்த்தர் இந்த சபையில ரட்சித்தார்? உன்னை எதுக்காக இந்த சபையில அங்கமா வகுத்திருக்கிறார், வைத்திருக்கிறார்னு உனக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு அநேகருக்கு ஏன் சபைக்கு வருகிறோம், என்னை பற்றி ஆண்டவருடைய திட்டம் என்ன, என்னை பற்றி அவர் வைத்திருக்கிற கற்பனை என்ன, நோக்கம் என்னன்னு தெரியாது. ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் அடிக்கடி சொல்லுவார், என்னுடைய கற்பனைகளை கை கொண்டு, கட்டளைகளையும் சொல்லுவாரு. ஆனா என்னுடைய கற்பனைகளை கை கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன்னை பத்தி தேவனுக்கு ஒரு கற்பனை இருக்கு, உன்னை பத்தி உனக்கு ஒரு கற்பனை இருக்கு. உன் கற்பனைக்காக ஆண்டவர் உன்னை சபைக்கு கொண்டு வரல, உன் கற்பனையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு இங்க கொண்டு வரல, அவருடைய கற்பனையை நீ நிறைவேற்றணுங்கிறதுக்காக இங்க கொண்டு வர. இன்னும் புரிஞ்சிருக்காது, ஆமென் வராது, அல்லேலூயா வராது.
என்ன ஒண்ணு ஐயோன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே சேர்ந்து ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அதுவும் அல்லேலூயா விளங்குச்சு. அல்லேலூயா. உங்களை பற்றி ஆண்டவருடைய சித்தம் என்ன? சில வசனங்களை உங்களுக்கு நான் சொல்லி வேகமா முடிச்சேன். உங்களை பற்றி ஆண்டவருடைய சித்தம் என்ன அப்படின்னா, முதலாவது ரோமர் 12:2 நாம் பார்த்தபடி, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அல்லேலூயா. உங்க மனசு புதுசாகணும், உங்க வாழ்க்கை மறுரூபமாகணும். இதுதான் உங்களை குறித்து தேவனுடைய நன்மையும் பரிபூர்ண சித்தமுமா இருக்கு. நீங்க வாழ்க்கையில மாற மாட்டீங்க. உங்க மனசு புதுசாகாது, உங்க மனசு பழசாதான் இருக்கும். கேட்டவரம்பாளையம் காலனி மனசாதான் இருக்கும். கேட்டவரம்பாளையம் ஏதோ ஒரு ஜாதிக்குள்ள ஒன்றுன மனசாதான் இருக்கும். உன் ஜாதிக்கு தான் நீ அடிமை. உன் ஜாதியை விட்டு நீ வெளியில வரமாட்ட. உன் ஜாதி கசப்புக்குள்ள, ஜாதியினுடைய நாத்தத்துக்குள்ளதான் கிடப்ப. உன் மதத்தோட நாத்தத்துக்குள்ளதான் கிடப்ப. உனக்கு இருக்கிற அந்த வீண் வைராக்கியத்துக்குள்ளதான் கிடப்ப. அந்த வீண் பாரம்பரியம், வீண் சொந்த பந்தம் உன்னை அழிக்கக்கூடிய அந்த சாக்கடைக்குள்ளதான் நீ கிடப்ப. உன்னுடைய மனசை மாற்றவும் உன் வாழ்க்கையை மறுரூபப்படுத்தவும் எண்ணி சபைக்கு ஒன்னு அழைச்சா, எனக்கு இஷ்டமான நேரத்துக்கு நான் வருவேன், ஆக்க வேண்டிய நேரத்துக்கு வீட்டுல ஆக்கிக்கிட்டே இருப்பேன். அது ஞாயிற்றுக்கிழமையானாலும் ஆக்குவேன், அது முக்கியமான ஜபமானாலும் ஆக்குவேன், அது பைபிள் ஸ்டடியானாலும் சோறு தான் ஆக்குவேன், அது வெளிப்பு ஜபமானாலும் ஆக்குவேன், அது உபவாச ஜபமானாலும் சனிக்கிழமையானாலும் ஆக்குவேன், சனிக்கிழமை ராத்திரியானாலும் நான் ஆக்குவேன். ஆக்குற வேலை தான் எனக்கு முக்கியம். தின்னு என் வயித்தை நிரப்புற வேலை தான். அதுக்குதான் ஆண்டவர் சொன்னாரு, அவர்கள் தேவன் வயிறு, அவர்கள் முடிவு அழிவு. இதுக்கெல்லாம் நீ அழைக்கப்பட்டது. இது இல்ல உன்னை பற்றிய தேவனுடைய சித்தம். நீ தேவனுடைய சித்தத்தின்படி வாழணும்னா நீ மாற்றம் அடையணும், மறுரூபம் அடையணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் மனசுல இருக்கிற கசடு அசடு அழுக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டவன் என்கிற எண்ணத்தோடு இனி வாழ்கிற வாழ்க்கை உன் சொந்த பந்தத்தோட ஒரு ஒப்பனோட கூட ஒட்டக்கூடாதுங்கிற வசனம்.
ரட்சிக்கப்படாதவனோட ஒட்டாத, ரட்சிக்கப்படாதவனுக்கு சேவை செய்ய போகாத, ரட்சிக்கப்படாதவன ஒரு அளவோட வச்சுக்கோ. அவன் சொந்த பந்தமா இருந்தான்னா சொந்த பந்தத்தை கைட்டி விட்டுரு. அவன் அப்பனா இருந்தான்னா சோறு போடுறதோட வச்சுக்கோ. அவனுக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு அவனுக்காக பாத பூஜை செஞ்சுக்கிட்டு அவன் சொல்றதையெல்லாம் கேட்டு அவன் வழியில போய் நரகத்துக்கு போகாத. அல்லேலூயா. மறுரூபமாக்கப்பட வேண்டும். மறுரூபம்னா என்னது? வஸ்திரத்திலே மாற்றம் வேண்டும், வார்த்தைகளிலே மாற்றம் வேண்டும், கிரியைகளிலே மாற்றம் வேண்டும். பாவத்தை செய்து கொண்டிருந்த நீ பரிசுத்தத்துக்காக வாழுகிற வாழ்க்கையை கர்த்தர் பார்க்கணும். இந்த மல்லிகாவை தட்டு மூஞ்சி மேல தண்ணி தூக்கி ஊத்தி தூக்கம் வந்தா எழுந்துச்சு. அல்லேலூயா. வாழ்க்கை மாற வேண்டும். உன்னுடைய உலக பிரகாரமான ஐதீகம் பாரம்பரியம் எல்லாம் மாறணும். இயேசுவை பத்தி பேச ஆரம்பிக்கணும். உலகத்தை பத்தியும் உலகத்தின் வார்த்தைகளையும் உலகத்தின் ஆடம்பர பேச்சுகளையும் உலகத்தின் ஆசாபாசங்களையும் குறித்தும் உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் பேசி பேசி பழகின உனக்கு இனி இயேசுவை பற்றியும் பரிசுத்தத்தை பற்றியும் ஜெபத்தை பற்றியும் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றியும் வசனத்தை பற்றியும் பேச தெரியணும். அதான் மறுரூபம். அல்லேலூயா. வெக்கமும் துக்கமும் உலகத்துல ஆரம்பத்துல சொல்லுவாங்க, பெண்கள்லாம் அப்படியே ஆண்கள் நடந்து வந்தா ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்குவாங்க. கண்ணியத்துக்காக நடக்கிறது தப்பு இல்லை. யார் வந்தாலும் உள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற மாதிரி இயேசுவுக்காக ஒரு டான்ஸ் போடணும்னா பிள்ளைகளுக்கு உச்சி தலையில திமிரு ஏறுது. இயேசுக்காக விபிஎஸ்ல ஒரு டான்ஸ் போடணும்னா மறுரூபம் இல்லை. வாழ்க்கை என்ன இருக்கு? திமிரு நிறைஞ்சு போயிருக்கு. உலகத்துல அக்கிரமம் நிறைஞ்சு போயிருக்கு. ஆம்பளை என்ன பார்த்துருவானுங்கிற வெக்கம் நிறைஞ்சு போய் கிடக்கு. சொல்ற நிறைய மேற்கோள் காட்டுவோம், இப்படி இப்படி எல்லாம் பாரு, இவங்கெல்லாம் எவ்வளவு பெரியவங்க, உனக்கு முன்னால உங்களெல்லாம் மகிழ்விக்க வந்து டான்ஸ் ஆடி அழகா விபிஎஸ்ல பாட்டு பாடி சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? ஒரு விபிஎஸ்ல முன்னால வந்து பாட்டு பாட வைக்கும், முன்னால வந்து ஒரு டான்ஸ் போட வைக்கும், முன்னால வந்து ஒரு வசனத்தை வாசிக்க வைக்கும், முன்னால வந்து ஒரு கதை சொல்லி கொடுக்க வைக்கும், முன்னால வந்து ஒரு வசனத்தை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வைக்கும், சண்டே ஸ்கூல்ல வந்து உட்கார வைக்கும்.
நீ எங்க மறுரூபமான? அல்லேலூயா. மறுரூபம்னா என்ன? எல்லாம் நிமிர்ந்து உட்காருங்க. என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு? மறுரூபம்னா என்ன? என்ன மறுரூபம்னா என்ன? முன்னாலே இருந்த பாவமான சரீரம், முன்னாலே இருந்த அக்கிரமமான தோற்றம், முன்னாலே இருந்த வாய் அடித்தனம், முன்னாலே இருந்த வெக்கம், முன்னாலே இருந்த சூடு சொரண. அதாவது இந்த ஒண்ணு நல்லது சொல்லிட்டா நல்லது சொன்னாலும் கோபம், கெட்டது சொன்னாலும் கோபம், முறுக்கின்னு ஓடிடுறது. அதெல்லாம் விட்டு இப்ப எப்படி இருக்கிறோம்னா கர்த்தரை போல இயேசு பேசுனது போல பேசணும். இயேசுடைய அன்பு என் வாயில வெளிப்படுது, என் வார்த்தையில வெளிப்படுது, என் வாழ்க்கையில வெளிப்படுது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக வேண்டும் என்பது யாருடைய சித்தம்? ஏசப்பாவுடைய சித்தம். அல்லேலூயா. இரண்டாவது மார்க்கு சுவிசேஷம் 1:40, மத்தேயு 8:2. மார்க்கு சுவிசேஷம் 1:40, மத்தேயு 8:2. நாம் நம்மை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன படிங்க. மார்க்கு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம், மத்தேயு 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அப்பொழுது குஷ்டரோகி அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து
அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு,
அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும்.
உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான்.
படி,
இயேசு மனதுருகி உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான்.
உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். அதை படிக்கணும் இல்ல, ஒழுங்கா பகுத்து படிங்க. படிக்க மாட்டியா? மைக் எடுத்து படிக்க மாட்டியா? படி. இனி என்னன்னே தெரியல அவருக்கு. பாருங்க, மார்க்கு 1:40, மத்தேயு 8:2. இன்னும் எடுக்கலையா?
அப்பொழுது குஷ்டரோகி
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து சேர்த்து படிக்க வேண்டியதை சேர்த்து படிக்கணும், பகுத்து படிக்க வேண்டியதை பகுத்து படிக்கணும்.
ஒருவன் அவரிடத்தில் வந்து
சும்மா அப்படி குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் ஒருவன் வந்து இப்படிலாம் படிக்கக்கூடாது. குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து படி.
படிமா.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான்.
முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான்.
படி.
இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார்.
இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார்.
இப்படி அவர் சொன்னவுடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று.
இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிட்டு அவன் சுத்தமானான்.
அவன் சுத்தமானான்.
இப்ப என்னன்னா, தேவனிடத்துல போய் ஆண்டவரே என்னை சுத்தமாக்க உமக்கு சித்தமானால், நான் சுத்தமாகணும், நான் குஷ்டரோகம் நீங்கணும், என் வாழ்க்கையில பற்றி கொண்ட இந்த பாவ வியாதி என்னை விட்டு நீங்க உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும்னு கேட்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் கையை நீட்டி அவனை தொட்டுட்டார். குஷ்டரோகிய போய் தொடுவீங்களா? அவர் தொடுறார். தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகுன்னு சொல்றார். உடனே அவர் சொன்ன அந்த வார்த்தை, அந்த மாத்திரத்திலே அவன் குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி அவன் சுத்தமானான். அல்லேலூயா. நாம் சுத்தமாக வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். விளையாடிட்டீங்க. அதாவது நாம் சுத்தமாக வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். எதுல எல்லாம் சுத்தமாகணும்? குஷ்டரோகம் என்பது பாவம். குஷ்டரோகம் என்பது பாவம். குஷ்டரோகம் என்பது மனிதனோடு வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு வியாதி. அதிலையும் தேவாலயத்துக்குள் நுழைய தகுதியற்ற ஒரு வியாதி. தேவனுடைய சமூகத்தில் இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு வியாதி. தேவனுடைய ஆராதனையிலே கலந்து கொள்ள தகுதியற்ற ஒரு வியாதி. பாளையத்துக்கு புறம்பே உன்னை தள்ளி வைக்கக்கூடிய ஒரு வியாதி. இப்படிப்பட்ட ஒரு கேடான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த நீ இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையால் அவர் என்ன சொன்னாரு? ஏசப்பா என்னை சுத்தமாக்குங்கன்னு நீ கேட்கும் போது அதெல்லாம் முடியாது பா, உன் குஷ்டரோகத்தை நீக்கி வச்சுக்கிட்டு நீங்க உள்ள வரக்கூடாது, இந்த ஊரை விட்டு வெளியே தள்ளிடு, அந்த சுடுகாட்டு பக்கமா போய் குடியிருன்னு சொல்ல. ஆண்டவர் என்ன சொன்னார்? எனக்கு சித்தம் உண்டு, நீ நல்லா இருக்கிறது தான் எனக்கு சித்தம், நீ சுத்தமா வாழ்றது தான் எனக்கு சித்தம், நீ வா உன்னை சுத்தமாக்குறேன்னு சொன்ன தொட்ட உடனே அவன் குஷ்டரோகம் நீங்கிடுச்சு, அவன் சரியாயிட்டான், சுத்தமாயிட்டான். அல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய எந்த நிலையில இருந்தாலும், நீங்க எந்த நிலையில இருந்தாலும் சரி, எல்லாம் என்ன பாரு, எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, அந்த நிலையில போய் ஆண்டவரே என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை சுத்தமாக்குவார். அதுதான் கர்த்தருடைய சித்தம். நீ சுத்தமாகாமல் தேவனிடத்திலே பிரவேசிக்க முடியாது. நீ சுத்தமாகாமல் தேவ ஆலயத்துக்குள் பரிசுத்தவான்களோடு கூட்டத்துல உட்கார முடியாது. இந்த சபையில நீ வர வேண்டுமானால், இந்த சபையில் இருக்கிற எல்லா நன்மைகளையும் பெற வேண்டுமானால் நீ சுத்தமாகணும், உன் மனசு சுத்தமாகணும். அதை விட்டுவிட்டு பாசு தலையை கை வைப்பாரு, அந்த நேரத்துல ஒரு வியாதி சரியாகும், அதோட விட்டுட்டு வாழை சுருட்டிக்கிட்டு ஓடலாம்னு நினைச்சா அது இங்க கதை நடக்காது. அல்லேலூயா. இயேசுகிட்ட தான் போய் என்ன சுத்தமாக்குங்கன்னு நீங்க கேட்கணும். தேவ சித்தம் என்ன? தேவ சித்தம் என்ன? நீ சுத்தமாக வேண்டும் என்று. என்னைக்காவது உன் வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்த, உன்னை சுத்தமாக்க, உன்னை தேவனுடைய சமூகத்திலே சேர்த்துக் கொள்ள, பரிசுத்தவான்களுடைய கூட்டத்துல உன்னை கொண்டு வர நீ ஆண்டவரிடத்துல போய் கேட்டதுண்டா? அல்லேலூயா. அந்த குஷ்டரோகி வந்து ஆண்டவரிடத்துல கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, சித்தம் இல்லப்பா, நீ குஷ்டரோகியாவே செத்து போன்னு சொல்ல, நீ அழுத்து போச்சு, கை குஷ்டரோகத்தால முத்தி போச்சு, இனிமே உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்ல, எனக்கு சித்தம் தான்ப்பா, நீ வந்துட்ட, நீ சுத்தமாக அப்படின்னு சொன்ன உடனே அவன் சுத்தமாயிட்டான். அல்லேலூயா. என்ன சித்தம்? ரெண்டாவது என்ன சித்தம்? தேவனுடைய சித்தம். உன்னை பத்தி தேவனுடைய சித்தம் என்ன? நீ சுத்தமாகிறதுக்கு தான் உன்னை தேவனுடைய சித்தம். இந்த உபவாச நாட்கள், இந்த ஜெப நாட்களை எதுக்கு வச்சிருக்கிறோம்? நீ சுத்தமாவதற்கு, உன் வாழ்க்கை சுத்தப்படுவதற்கு, உன் வாழ்க்கை சுத்திகரிக்கப்படுவதற்கு. அல்லேலூயா. அதை விட்டுவிட்டு எங்கேயோ உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு எல்லாம் நடந்துடணும்னா நடக்காது. சரி, மூன்றாவது படிங்க. யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். யோவான் 21:23. மைக் எடுத்து வாசி. யோவான் 21:23.
ஆகையால் அந்த சீஷர் மரிப்பதில்லை என்கிற பேச்சு
ஆகையால் அந்த சீஷர் மரிப்பதில்லை என்கிற பேச்சு
சகோதரருக்குள்ளே பரப்பிற்று. ஆனாலும் அவன் மரிப்பதில்லை என்று இயேசு சொல்லாமல் நான் வருமளவும்.
ஆனாலும் இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக அவர் சொல்றாருல, நான் வருமளவும். எத்தனை வசனம்?
22.
22ஆம் வசனம் படிங்க. யோவான் 21:22.
அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால்
அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன?
உனக்கென்ன?
போதும். அல்லேலூயா. ஆண்டவருடைய மூணாவது சித்தம் என்னன்னா, அவர் வருமளவும் நாம் இருக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தம். அல்லேலூயா. அவர் மறுபடி வரப்போறார். அவர் வருகை வரை நாம் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். எங்கே இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் வசனம். முதலாவது நீ சபையிலே இருக்க வேண்டும். ஆண்டவர் வர வரைக்கும் நீ எங்க இருக்கணும்ன்றது ஆண்டவருடைய சித்தம். சபையில இருக்கணும். காலை தூக்கிட்டு ஓடக்கூடாது. இங்க பார், நான் சாயங்காலம் வர மாட்டேன், காலையில தான் வருவேன்னு சொல்றதெல்லாம் தேவ சித்தம் இல்லை. நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானா உனக்கு என்ன அப்படின்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் வருகை நெருங்கி இருக்கிறது, நீ எங்கே இருக்கணும்? எங்க இருக்கணும்? சபையில் இருக்கணும். அல்லேலூயா. இரண்டாவது, நீ எங்கே இருக்க வேண்டும்? அவருக்குள்ளே இருக்க வேண்டும். நீ சபையில் இருக்க வேண்டும். சும்மா சபையில வந்து உட்கார்ந்து இருந்தா பத்தாது. சும்மா சபையில தூங்கிட்டு இருந்தா பத்தாது. இங்க பார், இங்க சபையில சிலர் வந்து தூங்குறதுக்குன்னே வர, தூங்கிட்டு போற. திரும்பி என்ன சொன்னேன்னு கேட்டா, என்ன சொன்னீங்க, ஒன்னும் புரியல அப்படிங்கிறது. ஏன்னா அவ்வளவு தூரம் மதிமயங்கியாக்கும் தூக்கம். சிலருடைய வாழ்க்கை பத்தி அவங்களை எதுவுமே சொல்ல முடியல. அவங்க வந்தா இப்படித்தான் இருப்பாங்கன்னு நம்ம ஒரு முத்திரை குத்திக்க வேண்டியதுதான். அவங்க அந்த பாடல் வேளையிலேயே பாதி உலகத்துக்கு மேல போயிடுவாங்க.
ஆராதனை முடியும் போது ஆராதனையில உச்சகட்டத்துக்கு போயிடும். பிரசங்கம் தொடங்கிட்டா சரீரம் மாத்திரம் உட்கார்ந்து இருக்கும் ஆடிக்கிட்டே. ஏன்னா படுத்தாக்கா பாஸ்டர் திட்டுவார். அல்லேலூயா. கிட்ட போய் தட்டுனாதான் திடீர்னு தூக்கி போட்டு அப்புறம்தான் தான் எங்க இருக்கானே தெரியும். அப்படி இருக்க சொல்லல.